காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி விசாக பிரம்மோற்சவத்தின் 4ஆம் நாள் உற்சவத்தில் மந்திர புஷ்பம் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினர்களுக்குள் பிரச்னை. வரதரை தரிசிக்க வருகின்ற பக்தர்கள் வடகலை தென்கலை பிரச்னையினால் நிம்மதியாக பெருமாளை தரிசிக்க முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில் முகம் சுழிக்கும் நிலை. தேவராஜர் பெருமாள் கோவிலில் மீண்டும் வெடித்த வடகலை தென்கலை மோதல். சாமி கும்பிட வந்துவிட்டு சங்கடத்தில் செல்வதாக பக்தர்கள் வேதனை. வேத பாராயணம் பாடுவதில் செல்லும் ஓயாத சண்டை. வேத பாராயணம் பாட இரு தரப்புக்கும் தடை விதித்துள்ளது கோவில் நிர்வாகம். வைகாசி பிரம்மோற்சவம் வேத பாராயணம் பாடத் தொடங்கியதும் மோதல். தொடரும் வடகலை தென்கலை மோதல். தினந்தோறும் பிரச்னை ஏற்படும் நிலையில் போலீசார் மட்டுமே தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வரும் அவலம். இந்து சமய அறநிலையத்துறை உயரதிகாரிகள் தலையிடாமல் இருப்பதால் பொதுமக்கள் கவலை. இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் எங்கே சென்றார்கள் என்ற கேள்வி தொடர்ந்து எழும்புகின்றது. வேதாளம் விக்ரமாதித்தன் கதை முடிவுக்கு வந்தாலும் வடகலை தென்கலை பிரச்னை மட்டும் 100 ஆண்டுகளாகியும் தொடர்வது ஏன்? வடகலை தென்கலையினர் சட்டத்தை மதிக்கவில்லையா அல்லது நீதி அரசர்கள் பிறப்பித்த உத்தரவை அரசுகள் பின்பற்றவில்லையா?